இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன் முட்டா பசங்களா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அஜித்குமார். இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு சென்சேஷனான நியூஸ் போயிட்டுருக்கு அப்படின்னா இந்த மும்மொழி கொள்கை. மும்மொழி கொள்கைன்றது ஹிந்தி திணிப்பா இல்லை நம்மளுடைய அறிவா அழிவா அப்படின்னு சொல்லி முழு தகவலை நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்க்குற மூலிமா வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும். ஏன்னா சட்டத்தில் வந்து இது என்ன சொல்லியிருந்திருக்காங்க அப்படின்ற விஷயத்தை நீங்கள் நம்ம முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
அதாவது உன் பையன் என்ன சாதிச்சான்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
அம்மா, ஒரு நாள் வரும், உன் பையன் என்ன சாதிச்சாங்கிறத ஊரே வந்து உன்கிட்ட சொல்லும்.
First of all, new education policy 2020 புதிய கல்விக் கொள்கை வந்து 2020 கொண்டு வராங்க. அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மும்மொழி கொள்கை தான் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் பெரிதளவில் எதிர்ப்பை காமிக்கிறாங்க. ஏன்னா ஹிந்தி திணிப்பாக இருக்குது, ஹிந்தியை வந்து ஆதரிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பெரிய அளவில் தமிழ்நாட்டில் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி உண்மையிலே ஹிந்தியை வந்து திணிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்க்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி என்ன சட்டம் இருந்துச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். Education சம்மந்தமாக 1986 நேஷ்னல் பாலிசி ஆன் education அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்து அதன் மூலியமாக இப்போ இருக்கக்கூடிய education சிஸ்டம் எல்லாமே நம்ம படிச்சுட்டு இருந்திருக்கோம். அதில் எப்படி படிக்கிறோம் அப்படின்னா தாய்மொழி ப்ளஸ் ஆங்கிலம், யூனிவர்சல் லாங்குவேஜ் ஆங்கிலத்தை நம்ம கற்றுட்ருக்கோம். இப்போ தமிழ்நாடு அப்படின்னா நம்மளுடைய தாய்மொழி தமிழ் ப்ளஸ் ஆங்கிலம், இது வந்து ஸ்டேட் போர்டில் எல்லாத்தையுமே படிச்சுட்டு இருக்காங்க. சிபிஎஸ்சி சென்ட்ரல் போர்டில் வந்து என்ன படிப்பாங்க அப்படின்னா மல்டி லாங்குவேஜ் வந்து படிப்பாங்க. மேக்ஸிமம் ஹிந்தி இந்த மாதிரி லாங்குவேஜ் எல்லாத்தையுமே அவங்க எடுத்து படிச்சுட்டு இருக்க முடியுது. நம்ம கவர்மெண்ட் வழங்கக்கூடிய ஸ்டேட் போர்டில் வந்து தமிழ் ப்ளஸ் ஆங்கிலம், தமிழ் வழியில் கல்வி, ஆங்கில வழியில் கல்வி அவங்களும் படிச்சுட்ருக்கோம். இது வந்திருக்கக்கூடிய புதிய கல்விக் கொள்கை 2020 வந்து சட்டத்துக்கு முரணாக இருக்கான்னு கேட்டால் கிடையவே கிடையாது. கல்வின்றது கன்கரண்ட் லிஸ்ட், அதாவது 7th ஷெடியூலில் சொல்லியிருக்கப்பட்டிருக்கக்கூடிய பொதுப்பட்டியலில் தான் வந்து கல்வி வச்சுருந்துருக்காங்க. அதாவது ஸ்டேட்லும் லாவை மேக் பண்ணலாம், சென்ட்ரலும் லாவை மேக் பண்ணலாம். ரெண்டுக்கும் கான்ட்ரடிக்ஷன் ஆகும்போது சென்ட்ரல் ஏற்றப்படக்கூடிய லா தான் வந்து வேலிட் அப்படின்னு சொல்லி நம்ம அரசியலமைப்பு சட்டத்தில் தெளிவாக சொல்லியிருந்திருக்காங்க. ஸோ எஜுகேஷனை பொறுத்தளவுக்கு சென்ட்ரல் ஒரு லா மேக் பண்ணிட்டாங்க, அதை வந்து இந்தியா முழுக்க நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும், அதுக்கு மாற்றுப்படுத்தே கிடையாது. இது நம்ம லா படி பார்க்கக்கூடிய ஒரு பாயிண்ட். அப்படி உண்மையிலே வந்து இந்த புதிய கல்விக் கொள்கை வந்து ஹிந்தி திணிப்பா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. புதிய கல்விக் கொள்கையில் வந்து பல்வேறு விதமான அம்சங்கள் இருந்தாலுமே கூட இந்த மும்மொழி கொள்கையை வந்து நான் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு அம்சமாக தான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னா மும்மொழி கொள்கை அதோட எக்ஸ்ப்ளனேஷன் பார்த்தோம் அப்படின்னா மூன்று மொழிகள். முதல் தாய்மொழி, எனக்கு தமிழ் வந்து தாய்மொழி அப்படின்னா முதல்ல நான் தாய்மொழியை சூஸ் பண்ணிக்கலாம். 8வது வரைக்குமே தாய்மொழி கட்டாய கல்வியாக இருக்குது. ரெண்டாவது யூனிவர்சல் லாங்குவேஜ் ஆங்கிலம், ஆங்கிலத்தை நான் கண்டிப்பாக எடுத்தே ஆகணும். தேர்டு லாங்குவேஜ், அதாவது எனக்கு பக்கத்தில் கூடிய மலையாளம், கன்னடம், தெலுங்கு, உருது, ஹிந்தி, சமஸ்கிருதம், ஃப்ரெஞ்சு, ஜெர்மன் அப்படின்னு சொல்லி நான் இது இருக்கக்கூடிய லாங்குவேஜில் ஒரு லாங்குவேஜை நான் எடுத்து படிச்சுக்கிற முடியும். ஸோ இது எனக்கு வந்து ஒரு நல்ல ஆப்ஷனாக தான் இருக்கே தவிர இந்த எந்த இடத்துல ஹிந்தி வந்து கட்டாயம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு இடத்துலையுமே புதிய கல்விக்குள்ளே மென்ஷன் பண்ண கிடையாது.
ஆனால் அதில் இன்னொரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து கட்டாயம் வந்து இன்னொரு மொழியை அழிக்கிறதுக்கான உருவாக்கப்பட்டது கிடையாது, எல்லா மொழிகளையும் வளர்க்கப்பட உருவாக்கப்பட்ட திட்டம் தான் அப்படின்னு சொல்லி அந்த new education பாலிசிலே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கும்போது இதை ஏன் அரசியல் ஆக்குறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை பார்த்துட்டாங்க.
ஆனா நான் கேக்குறேன், இங்க இருக்கவங்க எத்தனை பேரோட பசங்க ஸ்டேட் போர்ட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம்.
நீ எங்கள்கிட்டயா?
ஆமா.
எங்கள்கிட்டயா?
ஆ.
எங்கள்கிட்ட அது தனியா தான் கேட்கணும். இல்ல படிக்கிறாங்களா? இல்ல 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 இல்ல
300. சாரி.
இல்ல இல்ல கேள்வி கேட்கறதுக்கு ஆரவாரமா இருக்கும். வேறங்க சென்ட்ரல் போர்டுல படிக்க, அதுக்கு தான் சொன்னேன். நல்ல கேள்வி, தயவு பண்ணி நல்ல கேள்வி. ஒரு 5 நிமிஷம் செலவு பண்ணலாம், தப்பு இல்ல. நல்ல கேள்வி, உட்காருங்க. நல்ல கேள்வி, நல்ல கேள்வி. சென்ட்ரல் போர்டு நல்ல கேள்விமா. இது வந்து
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
அதாவது இந்தி வேணாம்னு சொல்றீங்களே, உங்க வீட்டு பிள்ளைங்க இந்தி படிக்குதுன்னு கேட்பாங்க. அது மாதிரியான கேள்வி, நல்ல கேள்வி.
இதற்கு இது பதில் இல்லையே.
நமக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்களோ அமைச்சர்களோ வந்து அவங்க பிள்ளைங்களை ஸ்டேட் போர்டில் படிக்க கிடையாது. ஏழையாக இருக்கக்கூடிய நம்ம தான் படிச்சுட்டு இருக்கோம். ஆனால் அவங்க சிபிஎஸ்சி பிரைவேட் ஸ்கூலு, முக்கியமாக சொல்ல போனால் ஒரு அமைச்சர், அதாவது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் இருக்கக்கூடிய அன்பில் மகேஷ் பொய்யாமொழியுடைய சன் வந்து பிரெஞ்சு மொழியை எடுத்து படிச்சுட்டு இருக்காரு.
தமிழ் பாடத்தை படித்துக் கொண்டிருந்தவர் 7ஆம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமான்னு சொல்லும்போது நான் சொன்னேன், தமிழ் மாதிரி வராது, சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது அதுதான் அவர் சொல்லியிருப்பார், பிரெஞ்சு ரொம்ப டஃப் அப்படின்னு. இப்போ
இல்லாமல் இப்போ இருக்கக்கூடிய தவெக கட்சியினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து அவர் ஒரு ஸ்கூல் நடத்துறாரு. அந்த ஸ்கூல்லையுமே வந்து சிபிஎஸ்சி, அதாவது ஒரு இன்னொரு லாங்குவேஜ் ஹிந்தியும் அவர் முன் வச்சு அவங்க நடத்திட்டு இருந்திருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய ஸ்கூல் பசங்களும் அதை படிச்சுட்டு இருக்காங்க.
இங்க எத்தனை பேருக்கு தெரியும், அண்ணன் விஜய் அவர்கள் ஒரு தனியார் சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறது. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் ஒரு சிபிஎஸ்இ பள்ளி நடத்துறாங்க பதூர்ல. அந்த பள்ளியினுடைய பெயர் விஜய் வித்யாசிரம். நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் வித்யாசிரம் என்கின்ற பள்ளி நடத்துறாங்க. சி ஜோசப் விஜய் என்கின்ற அந்த பேரை பாருங்க. என்ன அர்த்தத்துல சில அரசியல் தலைவர்கள் அவங்க நடத்துற பள்ளி சிபிஎஸ்இ, அவங்க நடத்துற பள்ளியில ஹிந்தி இருக்கு, அவங்க சொந்த குழந்தைங்க பிரெஞ்சு படிக்கிறாங்க. அன்பில் மகேஷ் பொய்யாமொழியினுடைய சொந்த குழந்தை பிரெஞ்சு மொழி படிக்கிறாங்க. இந்த அரசியல்வாதிகள் எந்த லட்சணத்துல வெளியே வந்து அரசு பள்ளியில் இருக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் 2 மொழி படிக்க வேண்டும் என்று எந்த லட்சணத்துல சொல்றாங்க? அது தமிழக வெற்றி கழக தலைவர் அண்ணன் விஜயாக இருக்கட்டும், அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும்.
எனக்கு ஒரு விஷயம் புரியலை, அமைச்சர்கள், பிஸ்னஸ்மேன் அவங்க எல்லாருமே வந்து மல்டிபிள் லாங்குவேஜை கற்றுக்கணும், இன்னொரு இடத்துக்கு போகணும், அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னா அரசு பள்ளியில் படிக்கிற நம்ம என்ன தப்பு பண்ணோம்? நமக்கே இன்னொரு அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது இவங்க எதுக்குறாங்க? இது மிகப்பெரிய ஒரு அரசியல் ஆக்கிட்டு இருக்காங்க. ஹிந்தி திணிப்பு, ஹிந்தி திணிப்புன்னு சொல்லி. ஹிந்தி இங்கே எங்கேயுமே கட்டாயமாக்கப்பட கிடையாது. உனக்கு மலையாளம் பிடிச்சிருக்கா, மலையாளத்தை எடுத்து படிங்க. இது எனக்கு நான் படிக்கணும்னு ஆசை இருந்திருக்கு, ஆனால் படிக்க முடியலை.
இது என்னோட தனிப்பட்ட கருத்து என்ன அப்படின்னா, ஒரு சில கருத்தை நான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அப்படின்றதுக்காக நான் சொல்கிறேன். எப்பவுமே அரசியல் பேசக்கூடாது, நம்ம சட்டம் சார்ந்து தான் பேசணும் அப்படின்னு நினைப்போம். ஆனால் சட்டமே இங்கே ஒரு அரசியலாக்கப்பட்டது அப்படின்ற ஒரு மனவேதனையோட என்னுடைய கருத்தை நான் தெரிவிக்கிறேன். இப்போ எத்தனையோ அமைச்சர்கள் வந்து தன்னுடைய பிள்ளைங்க எல்லாத்தையுமே ஹிந்தி, சமஸ்கிருதம், ஜெர்மன், ஃப்ரெஞ்சுன்னு சொல்லி படிக்க வைக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய நம்ம என்னத்தை படித்தோம்? அவங்க சொல்லித்தராதில் படித்த நம்மளுடைய education சிஸ்டம் எங்கே இருக்குது? சிபிஎஸ்சியில் படிக்கக்கூடிய அவங்களுடைய education குவாலிஃபிகேஷன் எங்கே இருக்குது? எக்ஸாம்பிள் வந்து இப்போ நான் சென்ட்ரல் யூனிவர்சிட்டி பாண்டிச்சேரியில் நான் படிக்கிறேன். ஏன்னா என் கூட படிக்கக்கூடிய கேரளா பசங்க, நார்த் இந்தியன்ஸ் பசங்க எல்லாருமே வந்து ஹிந்தி, இங்கிலீஷ் அவங்களுடைய லாங்குவேஜ் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே அவங்க பேசுகிறாங்க. கேரளா பசங்க மலையாளம், தமிழ், ஹிந்தி எல்லாமே பேசுகிறாங்க, இங்கிலீஷும் பேசுகிறாங்க. ஆனால் நம்மளால் ஏன் பேச முடியலை? ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய education சிஸ்டம் அப்படி இருக்குது. எனக்கு உண்மையிலே நான் படித்தது எல்லாமே ஸ்டேட் போர்டில் இருக்கக்கூடிய எல்லா பால்வாடி பள்ளிக்கூடம் எல்லாமே ஸ்டேட் போர்டு, காலேஜ் வரைக்கும் எல்லாமே நான் தமிழில் படித்தேன். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஸ்டேட் போர்டில் தான் நான் படித்தேன். ஆனால் என்னுடைய குவாலிஃபிகேஷன், எனக்கு நாலேஜ் பார்த்தோன்னா நல்லா இருக்குது, நான் லாங்குவேஜ் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. நம்ம இருக்கக்கூடிய ப்ராப்ளம் நம்ம பிள்ளைக்கு வரக்கூடாது. நாளைக்கு கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்க்கறதுக்கு நம்ம எல்லாத்துக்குமே பயப்படுறோம். ஏன்? அங்கே குவாலிட்டியான education கிடையாது, நல்ல கிடையாது. ஏன்? நம்முடைய சிஸ்டம் அப்படி இருக்குது. ஸோ அந்த சிஸ்டத்தை சேஞ்ச் பண்ணி ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த new education policy 2020 கொண்டு வந்திருக்காங்க. மேக்ஸிமம் எல்லா ஸ்டேட்லேயும் வந்து அமல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஸ்டேட் வந்து அமல்படுத்த கிடையாது. இங்கே அரசியலாக்கி அதன் மூலயமா ஆதாயத்தை தேடிட்டு இருக்காங்க. ஒரு ஜியு போப் வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு நபர் வந்து இங்கே தமிழ் கற்றுக்கிட்டு தமிழை திருக்குறளை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி அவருடைய கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி எழுதினார். வீரமாமுனிவர் கான்ஸ்டன்ட் ஜோசப் பிஸ்கி, அவர் ஒரு வெளிநாட்டு அவர் தான். அவர் இங்கே வந்து தமிழ் கற்றுக்கிட்டு தேமாமணி எழுதினார். எத்தனையோ அறிஞர்கள், கவிஞர்கள் வந்து இங்கே தமிழ் கற்றுக்கிட்டு தமிழை வளர்த்தாங்க. ஒரு மொழி கற்றுக்கிறது மூலியமாக ஒரு மொழி அழியாது. அதை நல்லா எல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க தான் அரசியல் பேசுகிறாங்க அப்படின்னா நம்ம நல்ல விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக அந்த விஷயத்தை நான் கன்வே பண்ணுறேன். new education policy 2020 நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி மக்களாகி நீங்கள் சொல்லுங்கள். கீழே கமெண்ட்ஸ் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அதனுடைய ரிவ்யூ என்ன, மக்கள் என்ன ஒரு கருத்து நினைக்கிறாங்கன்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம ஆராய்ச்சி பண்ணி நம்ம ஒரு ஸ்டடி பண்ணலாம். ஓகேங்களா? Thank you friends.